Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் வாஸ்கோட காமா. இது வந்து பாத்தீங்கன்னா படத்தோட டைட்டிலுங்க. இந்த படத்தோட திரை விமர்சனத்தை பார்க்க போறதுக்கு முன்னாடி kuttyma tamil tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்க வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, வீடியோவை ஷேர் பண்ண சொல்லுங்க. வாஸ்கோட காமா திரை விமர்சனத்துக்கு போகலாம். ஹீரோ வந்து பாத்தீங்கன்னா நகுல். சில வருடங்களுக்கு முன்னாடி வந்து பெரிய பெரிய ஹிட் படங்கள்லாம் கொடுத்தவர். இதுல மறுபடியும் கதாநாயகனா நடிச்சிருக்காரு. KS Ravikumar நடிச்சிருக்காரு. RS Sivaji, அப்புறம் அர்த்தனா மினு மற்றும் சில முன்னணி நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, அதாவது கலியுகம், 2-3 யுகத்தெல்லாம் சொல்றாங்க. ராமாயணம் மகாபாரதத்தெல்லாம் சொல்லிட்டு கலியுகம், அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்கள் எப்படி இருக்காங்கன்னா நெகட்டிவான விஷயங்களை பண்ணக்கூடியவங்களா இருக்காங்க அப்படின்னு ஒரு கற்பனையான கதையா தான் இந்த படத்தை வந்து எடுத்திருக்கிறாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா நல்லது செய்யறவங்களோட இந்த படம் ஃபுல்லாவே கெட்டவங்க இருக்காங்க. இதுல நல்லது செய்யற கதாநாயகன் மாட்டிக்கிட்டு, அவங்க கிட்ட மாட்டிக்கிட்டு என்ன மாதிரியான பிரச்சனைகளை சந்திச்சாரு, கதாநாயகியை கல்யாணம் பண்ணாரா இல்லையா, அவருடைய வாழ்க்கையில ஏற்பட்ட மாற்றங்கள் என்ன, இதுக்கெல்லாம் விடை சொல்றதா இந்த வாஸ்கோட காமா படத்தோட முழு நீள திரைக்கதை அமைஞ்சிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா படத்தோட பின்னணி இசை வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லலாம். படத்துல பாட்டுன்னு பெருசா எதுவும் சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. பின்னணி இசை வந்து நல்லா இருக்கு. படத்தோட ஒளிப்பதிவு சினிமாட்டோகிராபி வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா இருக்க மாதிரி தான் இருக்கு. படத்துல இருக்கக்கூடிய ஒரு சில வசனங்கள் நல்லா இருக்கிற மாதிரி தெரியுது, நல்லா இல்லாத மாதிரி தெரியுது. ஏன்னா படமே ஒரு குழப்பமா இருக்கு. இது வந்து நல்லா இருக்கிற படமா அல்லது நல்லா இல்லாத படமா, அந்த மாதிரி வந்து சில குழப்பங்கள் இருக்கு. அதாவது தமிழ் படம் 1, தமிழ் படம் 2ன்னு சொல்லி வந்துச்சு. சிவா அவர்கள் நடிச்சு அது வந்து காமெடி படம், எல்லா படத்தையும் கிண்டல் பண்ணி எடுத்தாங்க. ஆனா அந்த படம் அந்த மாதிரி தான் ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் வந்து ஃபர்ஸ்ட் ஹாப்லையும் சிரிப்பு வரல, செகண்ட் ஹாப்லையும் சிரிப்பு வரல. கிளைமேக்ஸ்ல என்னென்னமோ ட்விஸ்ட்னு சொல்லி கொண்டு வந்து KS ரவிக்குமாரை கொண்டு வந்து அப்படி இப்படின்னு ஏதோ மாதிரியா படத்தை முடிச்சுட்டாங்க. ஓவராலா பார்க்கும்போது இந்த வாஸ்கோட காமா எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா பரவாயில்ல. நான் பண்ண இந்த ரிவ்யூ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம kuttyma tamil tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.